மாறி வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரித்து வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. எல்லாம் வல்ல இறையருள் சிறப்பினை வேண்டி இந்த அருமையான சிந்தனை சிரிப்பு பட்டிமன்றத்திற்கு நடுவராக வீற்றிருக்கின்ற சிம்மாசனத்தில் அமர்ந்த சிங்கமே, சேதாரம் இல்லாத தங்கமே, கண்ணாடி இல்லாத கலாமே, கருத்து போகாத முலாமே, சூரியனின் சீதனமே, சுந்தர தமிழ் வாகனமே, கண்மூடி பழக்கங்கள் மண்மூடி போகச் செய்வது உங்கள் விந்தை, இரவெல்லாம் கண் விழித்து தீர்ப்பு சொல்வதிலே நீங்கள் ஒரு ஆந்தை.
ஏங்கப்பா, ரொம்ப நன்றிம்மா. உங்க இந்த ஆந்தைக்கு தான் அரை மணி நேரம் காத்து கிடந்தேன் நான்.
சற்றே சரிந்த பார்வை ராயல், சைடில் இருந்து பார்த்தால் அண்ணன் விஜயகாந்த் சாயல்.
நன்றிம்மா.
கொஞ்சம் தமிழின் நிறம், கொஞ்சம் தமிழின் நிறம், நீங்கள் கொக்கோ கோலா நிறம்.
போதுமா? நீங்க பட்டிமன்றம் பேச வந்தீங்களா, என்ன படுபாதத்தை தள்ளுறதுக்கு வந்தீங்களா?
இந்த பட்டிமன்ற உலகத்திலேயே தேர்தலே நடத்தப்படாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நீங்கள்.
ஆ.
உங்களுக்கு சட்டமன்றங்கள் கிடையாது, தினமும் பட்டிமன்றங்கள் உண்டு, அதுல நாங்கள் உண்டு.
அதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்காங்கம்மா. ஏன்னா எல்லாரும் நீங்களே வந்துடுறீங்க.
பரிகாரம் இல்லை. ஆனா நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ஆ.
உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி.
தமிழ